அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அருமையான ஒரு விடயத்தை சொல்லி காட்டினார்கள். மன் லா யர்ஹமு லா யுர்ஹமு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கருணை சம்பந்தப்பட்ட, இரக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை சொல்லி காட்டினார்கள். மன் லா யர்ஹமு, படைப்பினங்களின் மீது கருணை காட்டாதவர், இரக்கம் காட்டாதவர், லா யுர்ஹமு, படைத்தவனினால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவினால் அவர் இரக்கமோ கருணையோ காட்டப்பட மாட்டார் என்பதாக கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாம் இந்த ஹதீஸிலிருந்து எதை விளங்குகின்றோம் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பிற மனிதர்களின் மீது இரக்கமோ கருணையோ காட்டாவிட்டால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம் மீது கருணையோ இரக்கமோ காட்ட மாட்டான். அதாவது இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற பொழுது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம் மீது எவ்வாறு கருணையை காட்டுகின்றான், எவ்வாறு அவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்று பார்ப்போமேயானால், நாம் தினந்தோறும் செய்கின்ற பாவங்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் நினைத்து நாம் பாவம் மன்னிப்பு கேட்கின்றோம். அதற்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய கருணையை கொண்டு நாம் செய்த பாவங்களை மன்னித்து விடுகின்றான். உதாரணமாக நாம் சில தவறுகளை நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் சொல்லித் தருகின்ற அந்த விடயத்துக்கு மாற்றமாக ஒரு விடயத்தை செய்கின்றோம். நம்முடைய மனதில் அந்த குற்றம் இருந்து கொண்டிருக்கின்றது, நாம் இந்த பாவத்தை செய்துவிட்டோமே என்பதாக. அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் நாம் கையேந்துகின்றோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நாம் கையை இறக்கும் பொழுது அவனுடைய இரக்க குணத்தை கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பிற மனிதர்கள் நமக்கு செய்கின்ற குற்றங்களையோ அல்லது தவறுகளையோ அல்லது பழி சுமத்தலையோ நாம் மன்னித்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்தில், யா அல்லாஹ், இந்த மனிதன் செய்த தப்புக்கு நீயே நீதி வழங்கிவிடு என்பதாக நாம் கூறுகின்ற பொழுது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அந்தஸ்தையும் அதிகமாக்கி இன்னும் நம்முடைய நாம் செய்த அந்த செயலுக்காக வேண்டி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய கருணையையும் அவனுடைய இரக்கத்தையும் தாராளமான மனத்தை கொண்டு நம்மவருக்கு தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதை கருத்தில் கொண்டு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எவ்வாறு இந்த உலகத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை வாழ வைத்தானோ, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வாழ்ந்த அந்த 100க்கு 100 வீதமான அந்த விடயங்களை எடுத்து நடக்காவிட்டாலும், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் வாழ்ந்த ஒரு விகிதமான அந்த ஒரு விகிதாசாரத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய அந்தஸ்தும் நம்முடைய மதிப்பென்பதும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நம்முடைய அந்தஸ்தையும் நம்முடைய மரியாதையும் மேலோங்கச் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே.